ஏற்கனவே அவரை சந்திப்பதற்கு நான் நேரம் தற்போது கேட்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகளை இணைக்க வேண்டும் என்றுதான் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிருந்து மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே நானும் இருக்கிறேன், நான் எதுக்கு தவிர்க்கிறேன்?
சேலத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் சென்னை செல்ல kovai விமான நிலையம் வந்த முன்னாள் முதல்வர் ஒ.பன்னீர்செல்வம் அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது kovai வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் இல்லத்தில் நடைபெற்ற லஞ்ச ஒழிப்புத்துறையின் சோதனை குறித்து எழுப்பிய கேள்விக்கு இதுகுறித்து முழு தகவல் இன்னும் கிடைக்கவில்லை, பார்த்துவிட்டு பதில் சொல்கிறேன் என பதிலளித்தார். மத்திய அமைச்சர் அமித்ஷா கோவையில் முகாமிட்டுள்ள நிலையில் அவரை சந்திக்க நேரம் கேட்டீர்களா என்ற கேள்விக்கு அவரை சந்திக்க நேரம் கேட்கவில்லை, அதே நேரத்தில் சந்திப்பை தவிர்க்கவும் இல்லை என தெரிவித்தார். மேலும் அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்பது மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் எண்ணமாக உள்ளது. அதற்காகவே கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் இருந்து அவர் தொடர்ந்து பேசி வருகிறார் என்றார். நான் தொடர்ந்து அதிமுகவை இணைக்க முயற்சி செய்து வருகிறேன். நடுநிலையாளர்கள் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்களும் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் குறித்து பேசுகையில் அவர் எனக்கு நல்ல நண்பர், அதிமுக இணைய வேண்டும் என அவர் நினைக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்றார். இதனைத் தொடர்ந்து அவர் kovai விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலம் சென்னை புறப்பட்டு சென்றார்.
சொல்லி இப்போ காரில் வரும்போது அந்த விவரம் எனக்கு தெரியும். முழு விவரங்கள் தெரிந்து கொண்டாதான் சொல்ல முடியும்.
வந்து ரைடு கொடுத்துருக்கு.
வழக்கு பதிவு பண்ணுதான் ரைடு பண்ண முடியும். விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில் வழக்கு பதிவு பண்ணிச்ச பிறகு ரைடு விவரம் தெரிஞ்ச பிறகு சொல்கிறேன்.
இல்லை.
நான் ஏற்கனவே அவரை சந்திப்பதற்கு நான் நேரம் தற்போது கேட்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகளை இணைக்க வேண்டும் என்றுதான் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிருந்து மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஒத்த கருத்தோட நானும் இருக்கிறேன், நான் எதுக்கு தவிர்க்கிறேன்?
ஸோ இது ஒரு வாய்ப்பு.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மாவுடைய ஆன்மாவாக இருக்கும். இருக்குன்னு சொல்றோம், நாங்கள் இருக்குன்னு சொல்றோம்.
இணைவதற்கான வாய்ப்பு இருக்குமா? சொல்லுங்க.
நீங்களே சொல்றீங்க, உங்க வாக்கு பலிக்கட்டும். எங்களுடைய தரப்பிலிருந்து இணைப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. இதுவரை அவர்கள் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லை. நடுநிலையாளர்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு நல்ல சகோதரர், நண்பர். அவருடைய எண்ணம் இணைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பத்திரிகை செய்தி வருகிறது. உங்கள் மூலமாகவும் எனக்கு தகவல் வருகிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டு.
வாபஸ் வாங்கி.
ஏற்கனவே அதற்கு நான் திரு ராஜன் சிறப்பானன் அவருக்கு பதில் சொல்லிவிட்டேன்.